அவன் யார் தாய் தந்தை வயதை அடைந்தும் அவர்கள் சொக்கம் நுழையவில்லையோ அவன் நாசமாகுவான் தொழுகையாளியாக இருக்கலாம் இருக்கலாம் குரானை ஓத தெரிந்தவராக இருக்கலாம் மனதம் செய்தவராக இருக்கலாம் நீங்கள் கோடிகள் புரளக்கூடியவராக இருக்கலாம் தொழிலை நீங்கள் உச்சத்தை தொட்டவராக இருக்கலாம் உலகமெல்லாம் உங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம் ஆனால் தாய் தந்தையுடைய விஷயத்தில் நீங்கள் குறைவை வைத்திருந்தால் நீங்கள் நஷ்டவாளிகள் தான் இந்த ஒட்டுமொத்த உலக வாழ்க்கையும் உங்களுக்கு நஷ்டம்தான் நாளை மறு உலக வாழ்க்கையும் நஷ்டம் தான் பிறகு கவனத்தில் எடுக்க வேண்டிய ஒரு உறவென்றால் தாய் உன் தாய் உன் தாய் அதற்கு பிறகு யார் யாரா சொல்லலாம் உன் தந்தை நிஷ்குரிலி வலிவால் இதை பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என் சகோதர சகோதரியை எனக்கு நான் சொல்கிறேன்